அரசியலுக்கு வர்றது வந்து சம்பாதிக்கிறது கிடையாது, மக்கள் சேவைக்கு தான் வரோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா?
அது ஒவ்வொருத்தரை பொறுத்து.
இல்லை இப்ப சிந்துஜாவும் அப்படிதான் சொல்றீங்க, அது உண்மையா?
நான் உண்மையா இருப்பேன். ஏன்னா நான் வந்து இப்ப இப்பவே பிளானிங் எல்லாம் வச்சிருக்கிறேன். சில விஷயங்கள்ல வந்தா
என்ன பிளான் வச்சிருக்கீங்க அடுத்து ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி ஏழு மேயர்?
இல்ல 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 நம்ம பொறுப்புகள்ல எல்லாம் வந்தா நாம மக்களுக்கு எப்படி இருக்கணும், மக்கள் வந்து நம்மள பாக்குறதுக்கு திண்டாடக்கூடாது.
ம்
டவுன் ரோட் அண்ட் பீப்புள். குறிப்பா இது என்னன்னா,
அப்ப நீங்க டெய்லி ஒரு பதவியில் வந்தீங்கன்னா டெய்லி எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு போவீங்க. இப்போ ஆஃபீஸ் போறீங்கன்னா காலைல ஆறு மணிலேருந்து எல்லார் வீட்டுக்கும் போவீங்க. உங்களுக்கு என்ன குறை இருக்கு?
அப்படி இல்ல அப்படி இல்ல என்னுடைய மாத இதுல ஒரு ஒரு ஊருக்கு சந்திப்பு. அன்னைக்கு நான் அந்த ஊர்ல தான் தங்குறேன்.
அப்படிதானே இப்போ அப்படிதானே பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் சந்திப்பு, குறை தீர்ப்பு நாள்.
ஆஹ் இருக்கலாம், இது நான் சொல்றேன்.
ம் ம்
ஒரு நாள் கார்பரேஷன் கூட நானுமே நெகிழி மிஷனுக்கெல்லாம்
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, இப்போ நீங்க சொல்லுவீங்க. ஆனா நீங்க அந்த பதவியில வரும்போது என்ன நினைப்பீங்க தெரியுமா? அந்த பதினேழாவது வார்டுல போட்ட கமிஷன் வரல, பதினெட்டாவது வார்டுல வந்தாங்க, ஆனா அளந்துட்டு போனாங்க, எதுவுமே சொல்லாம போனாங்க.
இந்த கமிஷன் விஷயத்த நான் தான் நேரடியா பேசுறேன்.
ஆனா மேல வந்து
இப்படி கமிஷன் எல்லாம் நடக்குது, இடைத்தரகர்கள் உள் ஏலம் வெளியேலம் இப்படியெல்லாம் முறைகேடுகள் நடக்குது, ஒரு ஒரு ஏலங்கள்லயும் ஒரு ஒரு படிநிலைகள்லயும் கூட்டு திருட்டு பண்றாங்கன்னு நானே சொல்றேன்.
ம் ம்
சொல்றேன், நானே திருடுவேனா?
ம்
என்னங்க இது?
அவங்க தான் அதிகமா திருடுவாங்க. எதுவுமே சொல்லாம சைலண்டா இருக்காங்கல்ல, அவங்க அமைதியா இருப்பாங்க. எனக்கு கொடுத்தா கூட இல்ல வேண்டாப்பா, நான் இதெல்லாம் வாங்குறது இல்லப்பா அப்படின்னு வெளியில சொல்லிட்டே இருப்பாங்கல்ல, அவங்க அப்படி பண்றாங்க, அவங்க அப்படி பண்றாங்கன்னு.
ம்
ஆனா அவங்க அஞ்சு பேர் சேர்ந்து பண்றதை இவங்க ஒரு ஆளா பண்ணுவாங்க.
சரி பார்க்கலாம். அப்ப நீங்க பாருங்க.